Ram Jaya Ram Jaya Jaya Ram, Sriram Jaya Ram Jaya Jaya Ram, Sriram Jaya Ram Jaya Ram Jaya Jaya Ram, Sriram Jaya Ram Jaya Jaya Ram.
நமஸ்காரம். புண்ணிய பூமியான நம்முடைய பாரத தேசத்தில் நாம் எல்லாரும் ரொம்ப வருஷமாக எதிர்பார்த்து ரொம்ப ஆவலோடு காத்துட்டு இருந்த அந்த ராம ஜென்ம பூமியில் ramlallaவோட பிரதிஷ்டை 22ஆம் தேதி அன்னைக்கு நம்மளுடைய பாரத பிரதமருடைய திருக்கரங்களால் ரொம்ப சிறப்பாக நடந்தது. அதை நாடு முழுக்க இல்லை, உலகம் முழுக்க ராம பக்தர்கள் எல்லாரும் ரொம்ப ஆனந்தமாகவும் சந்தோஷமாகவும் தங்க வீட்டு ஃபங்க்ஷன் மாதிரி கொண்டாடினா. அந்த வகையில் இராஜகிழ்பாக்கம் மாருதி நகரில் அமைந்திருக்கிற ஸ்ரீ ராம கோடி நாம பக்த ஆஞ்சநேயர் ஆலயத்திலையும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடினோம். 20ஆம் தேதி அன்னைக்கு சாயங்காலம் 2 குழந்தைகள் சம்ஷேப ராமாயணம் ஒரு அரை மணி நேரத்துக்கு சம்ஷேப ராமாயணத்தை பாடினா. அதுக்கப்புறம் sriram jairam ஜெய jairam அந்த நாமாவளியை எல்லாரும் சேர்ந்து சொல்லி பிரார்த்தனை பண்ணோம்.
Sriram Jaya Ram Jaya Jaya Ram, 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 Sriram Sriram.
21ஆம் தேதி காலையில் கோவிலில் எல்லா சன்னதியிலையும் அபிஷேகம் நடந்தது. அதற்கு பிறகு காஞ்சிபுரத்தை சேர்ந்த ஒரு பக்தர்கள் குழுவினர் 3 பேர், 3 குரூப்பு, அவளுடைய அருமையான ஸ்ரீ ராமநாம சங்கீர்த்தன பஜனை ரொம்ப பிரமாதமாக நடந்தது. ஆஞ்சநேயர் வேஷம் போட்டுண்டு, கிருஷ்ணர் வேஷம் போட்டுண்டு அவள் ஆடின அந்த ஆட்டம் எல்லாரையும் ரொம்ப மகிழ்ச்சிக்கு உள்ளாக்குனது. மறுநாள் 22ஆம் தேதி சுவாமிக்கு அபிஷேகம் அலங்காரம். சாயந்தரம் கோவிலில் 6 மணிக்கு கோவில் முழுக்க அகல் விளக்குகளை ஏற்றி வச்சு எல்லாரும் சேர்ந்து sriram jairam ஜெய ஜெயராம்னு அந்த நாமத்தை சொல்லி கூட்டு பிரார்த்தனை பண்ணினோம். பிரசாதங்கள் கொடுத்தோம். இந்த சந்தோஷத்தை உங்கள் எல்லாரோடையும் பகிர்ந்துக்கிறதுல நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். sriram jairam ஜெய jairam.